அடுத்ததாக தன்னலம் மறந்து தன்னுள்ளம் துறந்து தாக்கங்கள் தெரிந்து தன்மைகள் அறிந்து தன்னிடம் உள்ளவர்களை தட்டி கொடுக்கும் உன்னதம் தலைமை பண்பு. அவ்வாறு இவ்வா இவ்விழாவில் தலைமை உரை வழங்க வருமாறு நம் பள்ளியின் முன்னாள் மாணவர் திரு பிரகாஷ் கருப்புசாமி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அகிலமெல்லாம் அரசாளும் ஆதிமொழிக்கு அன்னையாய் திகழ்வது எம்மொழி செம்மொழி செந்தமிழ் மொழி. என் அன்னை தமிழ் மொழியை வணங்கி தலைமையுரை வாசிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இவ்விழா முன்னாள் மாணவர்கள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சந்திப்பு விழா மட்டுமல்ல, இது ஒரு மகிழ்ச்சி விழா. ஆக்சுவலாக பார்க்கும்போது எல்லாத்தையும் ரொம்ப happy. Not only students, staffs, இப்போ staffs get together, students get together எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலி இந்த ஒரு மூமெண்ட் கண்டிப்பாக நான் எதிர்பார்த்தது. ஸோ இதில் வந்து நான் எல்லாத்தையும் மனதார்ந்த welcome பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் இது மட்டும் இல்லாமல் முன்னால் நாங்கள் படிக்கும்போது நிறையா சோஷியல் மீடியாலாம் இல்லை. ஸோ அப்போ இருந்த கம்யூனிகேஷன்ஸ் பெருசாக அவ்வளோவா இல்லாதனால நிறையா பேர் சந்திக்க முடியல. இப்போ எல்லாத்தையும் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி மீட் பண்ணி வைக்கிறதுல ரொம்ப ஹாப்பி. நிறையா ஸ்டாஃப்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடி பார்க்குறோம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டில் படித்து பாஸ் அவுட் ஆனதுக்கப்புறம் பார்க்கும்போது அது ரொம்ப ஒரு இயல்பாக இருக்குது. ஆக்சுவலாக நேச்சுரலாக இருக்குது. அதுதான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ இது கூட நான் வந்து ஆன் ஸ்பாட்டில் பேசுகிறதுனால எனக்கு அது ஒரு சந்தோஷம். ப்ரிப்பேர் பண்ணாமல் எல்லாத்தையும் பார்த்து பேசுகிறதுல தான் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த குரூப் வந்து மெயினாக ஆரம்பித்த மோட்டிவ் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ், ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ், படித்து வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டாஃப்ஸு எல்லாத்துக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும். ஜஸ்ட்டு ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் இல்லாமல் daily good morning good night போட்டுட்டு ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் அதெல்லாம் இல்லாமல் ஒரு எஜுகேஷன் ஓரியன்டாக இல்லை வந்து யாரோ ஒருத்தருக்கு எஜுகேஷன் ஹெல்ப் பண்ணணும், கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு, இல்லை ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, இல்லை யாரோ ஒருத்தர் வெளிநாட்டிலேயோ வெளியூர்லேயோ வேலை செய்யும்போது உள்ளூரில் ஏதோ பிரச்சனையோ அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு துறையிலையும் முன்னாடி படித்தவங்க இருக்காங்க, அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும், ப்ராப்பராக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய மெயின் மோட்டிவ் இந்த குரூப் ஆரம்பித்ததுக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த குரூப் வந்து நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் நான் ஸ்டார்ட் பண்ணேன். எங்கள் பேட்ச்க்கு மட்டும் ஸ்டார்ட் பண்ணது. ஸோ திருப்பி நான் ஒரு சிக்ஸ் மந்த் முன்னாடி தான் நான் யோசிச்சேன், சரி ஏன் நம்ம ஸ்கூல் லெவலில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு இது. ஸோ ஒரு ஃபோர் மந்த்ஸாக நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. ஓரளவுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பிடிச்சிட்டோம். பட் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டாஃப்ஸ் கான்டாக்ட் பிடிக்க முடியல. பட் நெக்ஸ்ட் அப்கமிங் இயர்ஸில் அதை நாங்கள் சரி பண்ணி இன்னும் மோர் ஸ்ட்ரென்த்தோட அடுத்த அலுமினி மீட் எவ்ரி இயர் பண்ணணும்.
And one more thing, இந்த மீட்டில் வந்து யார் வாலண்டியர்ஸ் இருந்தாலும் ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணணும், எஜுகேஷன் ஆர் மெடிக்கலுக்கு அவங்களே முன் வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஒரு நல்ல பயனுள்ள அஹ், இந்த அலுமினி மீட்டை குரூப்பை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட அஹ், வேண்டுகோள். ஸோ எல்லாத்துக்கும் welcome பண்ணிக்கிறேன். ரொம்ப thanks வந்ததுக்கு. Thank you everyone.
தலைமை பண்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் தான். எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி எல்லாத்துக்கும் வந்து பெஸ்ட்டாக என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நிறையா மிஸ் அவுட் பண்ணிட்டாங்க. இது ஒன்று ஒன்று ஒரு ரெண்டு மாசமாக ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தலைமை உரை வழங்கிய.